இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்கலாம் நான் ஆல்ரெடி வந்து நேர் கட்டிங் வந்து எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து வீடியோ போட்டிருக்கேன் இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு முப்பத்தாறு இன்ச்சு ப்ளவுஸ் வந்தது எவ்வளோ சீக்கிரம் கட் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம் ரெண்டு கிளாத்தாக இருக்குது இதை நாலாக மடித்து போட்டுக்கிருவோம் கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் எடுத்து தேய்ச்சி அதை கிராஸ் இல்லாமல் அதை கட் பண்ணிடுங்க இப்போட கையோட அளவு எவ்வளோ இருக்குன்னு வந்து இழுத்து பார்த்துக்குறேங்க ப்ளவுஸ் வச்சு இப்போ இதை நம்ம அப்படியே வச்சு இது எம்மிங் போடுறது அதனால நமக்கு இறக்கம் தேவையில்லை ப்ளவுஸோட அளவு மொத்தம் எவ்வளோ இருக்கோ அந்த அளவு தையலோடு சேர்த்து கணக்கு பண்ணிக்கிருங்க அதில் ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு அதிலே வந்துடும் கணக்கு பண்ணிக்கிறங்க ப்ளவுஸ் வந்து தையல் போட்டு எவ்வளோ லென்த் வருது அப்படிங்குறத வந்து பார்த்துக்கிருங்க இப்போ கரெக்டாக இதுக்கு நேராக வந்து கோடு போட்டுக்கிறோங்க இப்போ இதில் வந்து எவ்வளோ இறக்கம் இருக்குங்கிறத வந்து பார்த்துக்குறங்க நம்ம ப்ளவுஸ் அளவு எடுத்ததுலேருந்து தையலோட சேர்த்து மூன்று இன்ச்சு இருக்குது அந்த மூன்று இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறங்க மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து அப்படியே ரவுண்ட் போட்டுக்கிறோங்க கரெக்டாக உள்ள வாங்கியே போட்டுருங்க இப்போ இதை ப்ளவுஸோட அளவு இது வந்து தே தையலுக்குள்ள அளவு இது அப்படியே வந்து கட் பண்ணிடலாம் இப்போ இது கை கொடைஞ்சி வெட்டும்போது உங்களுக்கு சுருக்கம் எதுவுமே வராது இந்த மாதிரி ப்ளவுஸ் கட் பண்ணிக்கிடுங்க கை வந்து அவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு வந்து இப்போ கை ஸ்லீவை கட் பண்ணிடலாம் இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறதை அப்படியே கட் பண்ணிடுவோம் நமக்கு தையலுக்கு எந்த இடம் வருதோ அந்த இடத்துல வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க இப்போ இது வந்து தையலுக்கு தேவையான அளவு இது வந்து சென்ட்ரு வந்து ஒரு ப சோல்டருக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு நாச் போட்டுக்கிறோங்க இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் ப்ளவுஸ் கட் பண்ணுறது அதாவது இதில் என்ன அப்படின்னு சொன்னால் இப்போ நம்ம வந்து வச்சு தான் இதில் வந்து த எம்மிங் பண்ண போகிறோம் அதனால நமக்கு வந்து லைனிங் வந்து எக்ஸ்ட்ரா வெட்டணுங்கிற அவசியமே இல்லை ப்ளவுஸோட எந்த அளவு இருக்குதோ அந்த அளவு அப்படியே வந்து இது பண்ணிக்கிறோங்க நீங்கள் அளவு பார்த்துக்கிறங்க இப்போ ஏழு இன்ச்சு ப்ளவுஸோட அளவுனால் நம்ம ஒரு அரை இன்ச்சு சேர்த்து இது பண்ணியிருக்கோம் இது வந்து தையலுக்குள்ளது அதை கணக்கு பண்ணி நீங்கள் கட் பண்ணிக்கிறங்க கட் பண்ணிடுங்க துணி ஃபுல்லாக மெயின் பீஸில் தான் சேர்த்து எடுக்கணும் லைனிங்கில் சேர்த்து எடுக்கணுங்கிறது இல்லை இப்போ திருப்பினோம்னா தான் துணி வந்து உள்ளே சேர்த்து எடுக்கிற மாதிரி வரும் இப்போ ப்ளவுஸ் வந்து அளவு பார்த்துக்குறேங்க கரெக்டாக ஷோல்டர்லேருந்து தையலோடு சேர்த்து இழுத்து அளவு பார்த்துக்குறேங்க இது உங்களுக்கு ஒரு வேலையாக முடிஞ்சிடும் கரெக்டாக பதினாலு இன்ச்சு இருக்குது பதினாலே கால் இருக்குது அது அப்படியே வச்சுருங்க அரை இன்ச்சி இதில் வந்து பதிமூணே முக்கால் வந்து ப்ளவுஸோட அளவு ஒரு அரை இன்ச்சு வந்து தையலுக்கு போயிடும் அப்போ நம்ம வந்து ஒரு பதிமூணு முக்கால் பதினாலரை வந்து வச்சிடலாம் அதில் வந்து தையலோடு சேர்த்து ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்துக்கிருங்க ஒரு ரெண்டரை இன்ச்சு வந்து கழுத்தாகலாம் வச்சுக்கிருங்க நான் தைக்கும்போது கால் இன்ச்சு சேர்த்து தப்பேன் அதனால் மூணு இன்ச்சு வந்து ஷோல்டர் வச்சுக்கிறோங்க இப்போ இந்த பக்கம் அரை இன்ச்சு அந்த பக்கம் அரை போது கரெக்டாக ரெண்டரை இன்ச்சு வரும் ஆறு இன்ச்சு வந்து ஆம்கோல் எடுத்துக்கிருங்க இப்போ ப்ளவுஸ் வந்து ஒரு பத்து இன்ச்சு நம்மளோட அளவு அப்படின்னு சொன்னால் ஒரு ஒன்றரை இன்ச்சு வந்து சேர்த்து எடுத்துக்கிறோங்க ப்ளவுஸ் அளவுக்கு இப்போ ப்ளவுஸை மடித்து போட்டுக்கிறோங்க எவ்வளோ தேவைப்படுது அப்படின்னு கழுத்தை இப்போ இதில் வந்து நம்ம இறக்கம் வைக்கலைக்கு தான் கழுத்தோட அளவு இப்போ டேப் வச்சு அதை அளவு எடுத்து பார்த்துக்கிட்டுருங்க எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத ஒம்போது இன்ச்சு இருக்குது அப்போ நம்ம எட்டரை வைக்கணும் நம்ம தைச்சி திருப்பும்போது கரெக்டாக ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு போயிடும் இப்போ அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறங்க உங்களுக்கு ரெண்டரை இன்ச்சு கழுத்து தைக்கும்போது க கழுத்து கரெக்டாக வரும் அந்த ஆம்புக்கு அப்படியே அதை மார்க் பண்ணிக்கிறேங்க நம்ம எவ்வளோக்கு எடுத்துருக்கோமோ இதுக்கு நேரம் வரும் மார்க் பண்ணிக்கிறோங்க கரெக்டாக பத்து இன்ச்சின்னா பத்து இன்ச்சிக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக அந்த ப்ளவுஸ் அளவு வந்து எந்த அளவுக்கு தையல் இருக்குதோ இது வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கு உள்ளது கரெக்டாக ஒரு இன்ச்சி எடுங்க போதும் மேலே வந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு ஒன்றையிலேருந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறங்க அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து சுருக்கம் வராது அவ்வளோதான் இது வந்து பின்பாகத்தோட வேலை இது அப்படியே கட் பண்ணிடலாம் நான் ஷோல்டர் வந்து சேர்த்து தான் எடுத்திருக்கேன் ஒரு அரை இன்ச்சு அது வந்து தையலுக்கு வந்து நீங்கள் எல்லாத்துக்கும் அளவு பார்க்கணுங்கிற அவசியம்தான் கிடையாது நீங்கள் ப்ளவுஸை போட்டு பார்த்துக்கிட்டீங்கன்னா அதுவே கரெக்டாக இருக்கும் இப்போ இந்த இடத்துல கரெக்டாக நம்ம மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த இடத்துல ஒரு நாட்ச் போட்டுருங்க அப்போ வந்து அளவு உங்களுக்கு கையளவு கரெக்டாக வரும் அதை வச்சு பார்க்கும்போது இப்போ இது வந்து கிராஸ் கட்டிங் பிளவுஸு கொஞ்சம் கிராஸா போட்டுக்கிறோங்க இப்போ இதில் வந்து ஷோல்டர் கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறங்க அதில் வந்து இது ரஃப்பாக ஒரு கோடு போட்டுக்கிறேங்க இதில் வந்து இப்போ கழுத்து அவங்களோட கழுத்து அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துங்க முன்னாடி வந்து ரவுண்டு அதனால் ஆறு இன்ச்சு இங்கே போதும் நம்ம தைக்கும்போது ஒரு அரை இன்ச்சு இறங்கும் கிளாத்தை பொறுத்து நீங்கள் வந்து வச்சுக்கிருங்க ப்ராஸ்கட்டிங்கும் போது கொஞ்சம் இறங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு அவங்களோட ப்ளவுஸ் அளவு வந்து பார்த்துக்குறங்க முன்னாடி ஃப்ரண்ட்டில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு ஆறரை இன்ச்சுக்கு இருந்ததுன்னா நீங்கள் ஆறரை வச்சிடலாம் ப்ளவுஸ் அளவு பார்த்துக்கிறோங்க சோல்டர்லேருந்து கரெக்டாக அளவு பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு ஆறரை இருக்குது அப்படிங்கும் போது அப்போ நீங்கள் வந்து ஒரு ஆறரை இன்ச்சு கீழே இறக்கிக்கலாம் அதுலேருந்து இதுக்கு வந்து சும்மா ரவுண்டு ஒரு நார்மலாக ரவுண்டு போட்டுக்கிறோங்க ஃப்ரெண்ட்டுக்கு வந்து இப்போ நீங்கள் ஷோல்டர்லேருந்து கணக்கு பண்ணிக்கிறேங்க தையலோட சேர்த்து பதிமூன்று இன்ச்சி வச்சுக்கிருங்க அந்த பதிமூன்று இன்ச்சிக்கும் வந்து ஒரு நேர் கோடு போட்டுக்கிறேங்க அதை வந்து இதில் வந்து ரெண்டு இன்ச்சி அளவு எடுத்துக்கிருங்க அதே மாதிரி பட்டி பக்கமும் ரெண்டு இன்ச்சி அளவு எடுத்துக்கிருங்க இதில் ஒரு நாலு இன்ச்சு இப்போ இது வந்து கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கிறோங்க அதில் வந்து பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு நமக்கு பட்டி பக்கத்தில் வந்து அதே மாதிரி கொஞ்சம் கிராஸாக கோடு போட்டுக்கிறோங்க உங்களுக்கு பட்டி அளவு வந்து இவ்வளோதான் வரும் கரெக்டாக நமக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு இப்போ முன்பாகத்தை போட்டு நமக்கு வந்து அந்த இடத்துல நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம் இது வந்து தைக்க கரெக்டாக கட் பண்ணும்போது கொஞ்சம் லைட்டாக உள்வாங்கி கட் பண்ணிக்கிறோங்க இதை வந்து அப்ப ஃப்ரண்ட்ல துணி தூக்காது அதை கட் பண்ணிக்கிறீங்க அவ்வளவுதான் இதோட வேலை வந்து ஃப்ரண்ட் பகுதி ரொம்ப ஈஸியா இருக்கும் கட் பண்றது நீங்க மார்க் பண்ணியிருக்க அளவுக்கு அப்படியே அதை வந்து கட் பண்ணிக்கிறீங்க நம்ம அளவு பார்க்கல கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து நீங்கள் மடித்து தைக்கும்போது உங்களுக்கு வந்து ப்ளவுஸோட லென்த்து பார்த்துக்கிட்டு நமக்கு தைக்கிறதுக்கு இது வந்து கரெக்டாக வரும் இந்த லென்த் அதே மாதிரி சென்ட்ரு அதே மாதிரி ஆம்கோல் பார்த்துக்கிறோங்க இதில் தைக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா அளவு பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது இப்போ நீங்கள் வந்து இந்த இடத்துல ஆம்கோல் வரதுக்கு நமக்கு ப்ளவுஸ் கட் ப ஜாயின் பண்ணுறதுக்கு அளவு பார்க்குறதுக்கு நீங்கள் ப்ளவுஸை போட்டு பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது லைனிங் நம்ம ஃபஸ்ட்டு பின்பாக வெட்டி வச்சிருக்கிறது அளவு பார்த்துக்கோங்க ரெண்டையும் கரெக்டாக ஒரு அளவு பார்த்துட்டு இந்த இடத்துல ஒரு சிசர் கட் போட்டுருங்க உங்களை கை ஜாயின் பண்ணுறதுக்கு இப்போ ரெண்டு அளவு உங்களுக்கு ஒரே ஒரு அளவு கரெக்டாக இருக்கும் இந்த இது வந்து இறக்கம் தேவையில்லை நம்ம தையலுக்கு தான் சேர்த்து கட் பண்ணியிருக்கோம் இப்போ நம்ம மெயின் பீஸு வெட்டும்போது தான் சேர்த்து வெட்டணும் இப்போ நம்ம பட்டி கட் பண்ணிக்கிறோம் நீங்கள் ப்ளவுஸை போட்டு அளவு எடுத்துக்கிறோங்க அது வளையம் இருக்கிற பக்கம் பார்த்து கட் பண்ணிக்கிறோங்க லென்த் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது இதை விட ஒரு அரை இன்ச்சு சேர்த்தே கட் பண்ணிக்கோங்க நம்ம தச்சுட்டு வந்து மீதி இருக்கதை கட் பண்ணிக்கலாம் வட்டி தைச்சதுக்கப்புறம் இப்போ ரெண்டே முக்கால் இருக்குது நீங்கள் வந்து ஒரு நாலு இன்ச்சு கணக்கு பண்ணி வெட்டிக்கிறங்க ஏன்னா நம்ம வச்சு திருப்பணும் இந்த பக்கம் ஒரு நாலரை இன்ச்சு சேர்த்துக்கிறோங்க ரெண்டு பக்கமும் இப்போ இதில் வந்து ஒரு நேர் கோடு போட்டுக்கிறோங்க பட்டி வச்சு திருப்புறதுக்கு நம்ம மெயின் பீஸில் தான் வந்து அளவு கரெக்டாக போட போகிறோம் அந்த இதில் வெட்டி வச்சுட்டு மடக்கி அடிக்கிறதுக்கு இப்போ இந்த இடத்துல தையலுக்கு சேர்த்து நீங்கள் வந்து கட் பண்ணிக்கிறோங்க பட்டியோட அளவு இவ்வளோ வந்துடும் கரெக்டாக இப்போ நம்ம அரை இஞ்சி சேர்த்து வெட்டி இருக்கோம் அதை வந்து அப்படியே வச்சு திருப்பிடலாம் நம்ம ஊழு துணி இதை போட்டு நம்ம வந்து மெயின் பீஸை போட்டு தச்சுக்கலாம் பட்டியோட அளவு இப்போ பார்க்குறதுக்கு வந்து வெட்டின பீஸை அப்படியே மடங்கிக்கிறேங்க இது டபுள் பீஸாக இருக்கும் அளவு வந்து ப்ளவுஸ் அளவு நீங்கள் தைக்கும்போது பார்த்துக்கங்க சும்மா ரஃப்ஃபாக வெட்டி வச்சுக்கிருங்க இதில் வந்து ரெண்டு கிளாத் இருக்குது கொக்கிப்பட்டிக்கு ஒன்று வீபெட்டிக்கு ஒன்று இது ரெண்டையும் நம்ம கால எஞ்சி மடித்து போட்டுடலாம் நான் எப்படி வீ வீபெட்டிலாம் தைக்கிறது அப்படிங்கிறது வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன் அதை பார்த்துக்குறேங்க இப்போ இது வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணிக்கலாம் நீங்கள் பார்க்கறதுக்கு வந்து கிளாஸ் பீஸ் போட்டிங்கன்னா தான் நல்லா இருக்கும் கரெக்டாக ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேங்க நான் ஆல்ரெடி இது வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து போட்டிருக்கேன் இப்போ இதில் வந்து ரெண்டு பீஸ் கட் பண்ணீங்கன்னா போதும் ரெண்டு பீஸையும் நம்ம ஜாயின் போட்டு பார்க்குறதுக்கு வந்து அடிச்சுக்கலாம் அவ்வளோதான் லைனிங் பீஸ் கட் பண்ணியாச்சு இப்போ அதை மேலே மெயின் பீஸ் போட்டு கட் பண்ணிக்குவோம் இது வந்து கைக்கு வந்து கரை இருக்குது ரெண்டு பக்கம் எடுத்துக்கலாம் அதில் வந்து கை சின்னதாக இருந்தது அப்படின்னா ஏன்னா இதில் வந்து அகலம் கம்மியாக இருக்குது அதனால சிங்கிளாக போட்டுக்கிறோங்க இந்த மாதிரி புதுசாக தைக்கிறவங்க இந்த மாதிரி போட்டுக்கிறங்க தனித்தனியாக கையை வெட்டிக்கிறோங்க இது நம்ம ஒரு ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு சேர்த்து தான் இதில் வந்து வெட்டணும் இது கரைப்பகுதி அதனால் ஒரு மடக்கு மடக்கிட்டு நம்ம எம்மிங் போட்டோம்னா நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கிறங்க இப்போ இது வந்து நேராக கட் பண்ணி வச்சுருங்க அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அடுத்தது வந்து நம்ம இன்னொன்று சேர்த்து கட்டும் கட் பண்ணும்போது அடுத்த ஸ்லீவ் அதில் கட் பண்ணிக்கலாம் இப்போ ரெண்டு இந்த மாதிரி துணி அகல கம்மியாக இருக்கிறவங்க ரெண்டு பக்கம் கை எடுத்துக்கிறோங்க ஏன்னா நூல் வந்து இந்த நேர் கோடு வந்திருக்கு அப்படிங்கிறதுனால இப்படி இழுத்து போடுறத விட உங்களுக்கு இந்த மாதிரி திருப்பி போட்டிங்கன்னா என்ன ஃபினிஷிங் நல்லா வரும் ஒரு அரை இன்ச்சு மாத்திரம் அந்த ஏன்னா கரைப்பகுதி அப்படிங்கிறதுனால நமக்கு ஒரு அரை இன்ச்சு இருந்தால் போதும் கரெக்டாக நேர் வருதான்னு இழுத்து பார்த்துக்கிறோங்க இழுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து மெயின் பீஸை போட்டுக்கிறோங்க கிராஸ் இல்லாமல் ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு வந்து சேர்த்து போட்டுருங்க இதில் வந்து கிளாத்து வந்து கீழே இறக்கும் நம்ம இதில் ஒரு மடக்கு மடக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அதை தைக்க போகிறோம் கரெக்டாக சோல்றோடு இழுத்து வச்சு பார்த்துட்டு நீங்கள் இந்த இடத்துல இப்படியே வச்சு உள்ளற ஒரு பிசுடு போகிறதுக்கு அடிச்சுட்டு ரெண்டாவது மடக்கு மடக்கிட்டீங்கன்னா லைனிங் வந்து உள்ளே போயிடும் அப்போ உங்களுக்கு இடுப்பு பகுதி பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இதில் வந்து முன்பாக கட் பண்ணிடலாம் துணி கம்மியாக இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி பழகிக்கிறங்க இப்போ நம்ம ஃப்ரெண்ட்டு கூட தாராளமாக நீங்கள் வந்து கிராஸ் கட்டிங் போட்டுட்டு இது வந்து நேர் போட்டுக்கலாம் துணி கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃப்ரெண்ட் வந்து ஜாயின் போடுற மாதிரி என்றைக்குமே துணி போடக்கூடாது இப்போ நம்ம வந்து தாராளமாக ஜாயிண்ட் இல்லாமல் எடுக்கலாம் அதில் வந்து ஏன்னா அளவு கரெக்டாக வரும் கீழே இறக்கி பார்த்துக்கிறோங்க நம்ம கை தைக்கிறதுல பேலன்ஸ் இருக்கிறத வந்து பட்டி வெட்டிக்கலாம் கிராஸ் போட்டிங்கன்னா பத்தாவது நம்ம உள்துணி கிராஸ் போட்டிருக்கோம் மெயின் பீஸ் வந்து சும்மா லைட்டாக அடிக்கும்போது கொஞ்சம் கிராஸ் போட்டுக்கிறோங்க துணி பத்தாவது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கட் பண்ணுங்கள் அப்போ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் நீங்கள் ஃப்ரெண்டில் வந்து ஜாயின் போட்டிங்கன்னா போட்டால் அது ஒரு மாதிரி வித்தியாசமாக தெரியும் இந்த மாதிரி போட்டு கட் பண்ணுங்கள் இப்போ நான் பட்டிக்கு வந்து உங்களுக்கு துணி நான் எடுத்து காமிக்கிறேன் எப்படி எடுக்கிறோங்கிறது இப்போ நம்ம கை வந்து கட் பண்ணியிருக்கோம் அப்படியே லென்த்தாக போட்டு கட் பண்ணியிருக்கோம் இப்போ கையை வந்து விரித்து போட்டுக்கிறோங்க ரெண்டு ரெண்டு கையிலையும் ஒவ்வொரு பட்டி தாராளமாக நமக்கு கிடைக்கும் புதுசாக வெட்டுறவங்களுக்கு இந்த மாதிரி இதை பார்த்து நீங்கள் கற்றுக்குறங்க இப்போ அவ்வளோதான் இதோடது இப்போ இது வந்து ஒரு கை இந்த பக்கத்தில் வெட்டிக்கிட்டோம் அந்தந்த கையில் வந்து பிரித்து வச்சிருங்க இந்த வீடியோ வந்து புதுசாக கட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ரெண்டு பக்கம் கரை இருந்து அகலம் கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக அந்த மாதிரி கட் பண்ணலாம் இப்போ அதே மாதிரி இந்த கையும் போட்டுக்கிருங்க கரெக்டாக உள்ளே துணி போட்டுட்டு எக்ஸ்ட்ரா தேவையில்லை இதுக்கு வந்து நம்ம அளவு ப்ளவுஸு நம்ம கரெக்டாக இருக்காது எங்கே பண்ணியிருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு துணி எடுத்தோம்னா போதும் இப்போ இது ரெண்டு கையும் நம்ம வெட்டி வச்சு இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்க பட்டி அளவுக்கு கரெக்டாக வரும் துணி வந்து மெயின் பீஸ் அளவுக்கு இது உள் பீஸ் அளவுக்கு இருந்தாலே போதும் இதை வந்து இந்த பக்கம் மாத்தி போட்டுக்கிறோங்க தைக்கும் போது துணி பத்தலை அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி தான் அட்ஜஸ்ட் பண்ணி தான் தைச்சாகும் ப்ளவுஸ் தைக்கிறது வந்து இப்போ உங்களுக்கு ரெண்டு பட்டிக்குமே துணி கிடைச்சிரும் நம்ம எதுலேயும் ஜாயின் போடணுங்கிற அவசியமே இல்லை எக்ஸ்ட்ரா துணியெல்லாம் எடுத்து வைங்க எதுவும் தே பத்தலை அப்படின்னு சொன்னா நம்ம தாராளமாக இதில் வந்து போட்டுக்கலாம் ஏன்னா நீங்கள் ரொம்ப வந்து துணி அகலம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது வெட்டும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அதை எப்படி வெட்டுறதுன்னு தெரியாமல் நீங்கள் இந்த மாதிரி கரெக்டாக பார்த்து கணக்கு பண்ணி வெட்டிக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் தைக்கும் போது எல்லாத்துலேயும் ஜாயின் போடணுங்கிறது இல்லை நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வெட்டணும் வெட்டும்போது இப்போ நம்ம கம்மியான துணியில் எப்படி ஒரு கட்டிங் கிளவுஸை வந்து கட் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம் இப்போ நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி த ரெண்டு பக்கம் கரை இருக்கிறதுல அகலம் கம்மியாக இருக்கும்போது ரெண்டு பக்கமாக கை போட்டு வெட்டி பாருங்கள் அதே மாதிரி பகுதி எவ்வளோக்கு எவ்வளோ துணி கம்மியாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு பக்கமாக மடிச்சு போட்டு கிளாத் எடுத்துக்கிறோங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் எதுலையுமே ஜாயின் போடாமல் புதுசாக தைக்கிறவங்களுக்கு ஜாயின் போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அதை வந்து பார்த்து இந்த மாதிரி முதல்ல துணி அளவு பார்த்துக்குறங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி போட்டு கட் பண்ணுங்கள் அப்போ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு இப்போ எவ்வளோ ஈஸியாக அதில் வந்து கம்மியான துணியில் கட் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம் நெக்ஸ்ட்டு வீடியோ இதை விட இன்னும் ஈஸியாக என்ன கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கேளுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்